بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يكلف الله نفسا إلا وسعها. صدق الله المولانا العلي العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அந்த அல்லாஹு தாலா ஒருவனுக்கே சொந்தம். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபா தோழர்கள் கியாமத்து நாள் வரும் வரையிலே நல்ல முறையிலே பின்பற்றக்கூடிய அனைவரும் மீதும் உண்டாவதாக. அன்பார்ந்த அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய மாபெரும் கிருபையின் காரணமாக இந்த MA'GANI மார்க்க சட்ட கருவூல தொடர் வகுப்பு நிகழ்ச்சிகளை எம்மால் நடத்தி கொண்டு செல்ல முடியுமாக இருக்கின்றது. இது அல்லாஹு தாலா எமக்கு செய்த மிகப்பெரிய ஒரு அருள் என்றே நாங்கள் கருத வேண்டியுள்ளது. எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் கலிமாவுடைய ஃபர்லுகள் நான்கு இருக்கின்றது. அந்த நான்கு ஃபர்லுகளில் மூன்றாவது தான் அல்லாஹு தாலாவுடைய செயல்களை தரிப்படுத்துதல், இஸ்பாத்து அஃஆலில்லா, அல்லாஹு தாலாவுடைய செயல்களை தரிப்படுத்துதல் என்ற தலைப்பிலே நாங்கள் பார்த்து வருகின்றோம். இந்த அல்லாஹு தாலாவுடைய செயல்களை தரிப்படுத்துதல் என்ற இந்த தலைப்புக்குள் பத்து அடிப்படை விதிகள் இருக்கிறது என்பதை இமாம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இந்த பத்து அடிப்படை விதிகளில் நாங்கள் ஐந்து அடிப்படை விதிகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதிலே முதலாவது தான் புதியவை அனைத்தும் அவனுடைய செயலும் படைப்பும் வேலை வேலையுமா இருக்கும். எதெல்லாம் புதியவைகளாக இருக்கின்றதோ அவை அனைத்தும் அவனுடைய செயல்களாக இருக்கின்றது. இரண்டாவது, அடியார்களுடைய அசைவுகளை புதிதாக உண்டாக்குவது கொண்டு அவன் தனித்தவனாக இருப்பதாகும். அதாவது அடியார்களுடைய எந்த செயல்களாக இருந்தாலும் ஒவ்வொரு செகண்ட்லையும் ஒவ்வொரு நிமிஷத்திலையும் வரக்கூடிய கோடான கோடி மக்கள் படைப்புகளுடைய அனைத்து செயல்களையும் அவன்தான் உருவாக்குகின்றான். அதே போன்று மூணாவது மூணாவது அசலை பார்த்த பொழுது அடியானுடைய செயல் அவன் சம்பாதிப்பதாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தை விட்டும் நீங்காது. இது சம்பந்தமாகவும் நாங்கள் விரிவாக பேசினோம். அதே போன்ற நான்காவது அசல், அல்லாஹு தாலாவுடைய படைப்புகளை மிக நூதனமாக படைத்தது அவனுடைய கருணையிலாகும். அல்லாஹு தாலா எம்மை படைத்தது, எமக்கு உறுப்புகளை கண்களை தந்தது, அறிவுகளை தந்தது, இவை அனைத்தும் அல்லாஹ்வுடைய அருளின் மூலமாக கருணையின் மூலமாகவாகும். மாற மாறாக இது அல்லாஹு தாலாவுக்கு கட்டாயமானதல்ல. அதே போன்றுதான் ஐந்தாவது விடயம், அல்லாஹு தாலா அடியார்கள் மீது அவர்களின் சக்திக்கு மீறியதை சுமத்தாமல் இருப்பது அவனுக்கு கடமை அல்ல. அவன் அவனுடைய அவன் சுமத்தாமல் இருக்கிறான், அதனால் ஆனால் அது அவனுக்கு கடமை அல்ல என்பதை நாங்கள் இறுதியாக பார்த்தோம். எனவே இந்த அல்லாஹ்வுடைய செயல்களை தனிப்படுத்துதல் என்ற இந்த பகுதியிலே ஐந்து அசல்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இன்றைய தொடரிலே நாங்கள் ஆறாவது அசலை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது ஒவ்வொரு தலைப்பு கீழாலேயும் பத்து அடிப்படை விதிகள் காணப்படுகின்றன. அதிலே நாங்கள் ஆறாவது அடிப்படை விதியைத்தான் நாங்கள் இன்று பேச இருக்கின்றோம். அதிலே நன்மை செய்த தன் அடியார்களுக்கு நற்கூலி தருவதும் குற்றம் செய்தவருக்கு தண்டனை தருவதும் அவனுடைய விருப்பத்தை பொறுத்ததாகும். அது அவன் மீது விதி அல்ல. முஃதஸிலாக்கள் விதி என்று கூறுகின்றனர், அது தவறாகும். அதாவது நன்மைகள் செய்தால் அதற்கு கூலி கொடுப்பது, அதே போன்று குற்றங்கள் செய்தால் தண்டனை கொடுப்பது அல்லாஹ்வுடைய விருப்பத்தை பொறுத்தது. நாங்கள் தொழுகிறோம், நோம்பு நோக்கிறோம், இதற்காக அல்லாஹு தாலா கூலி தந்தே ஆக வேண்டும் என்று சொல்லி கட்டாயம் கிடையாது. அதே போன்று ஒருவன் பாவம் செய்கிறான், தொழாமல் இருக்கிறான், சாராயம் குடிக்கிறான், விபச்சாரம் செய்கிறான், இவ்வாறு பாவம் செய்வதன் மூலமாக அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு கட்டாயம் கட்டாயம் கிடையாது. மாறாக அது அவனுடைய விருப்பத்தை பொறுத்தது. அவன் நாடினால் அந்த பாவிகளை மன்னித்து அவன் அவர்களுக்கு நன்மைகளை கொடுப்பான். அதே போன்று நன்மை செய்தவர்களுக்கு அவன் நாடினால் அவன் அவர்களுக்கு நன்மை கொடுக்காமலும் இருக்கலாம். இது அல்லாஹ்வுடைய நாட்டத்தை பொறுத்தது. இது அல்லாஹு தாலாவுக்கு கட்டாயம் என்று எமக்கு சொல்ல முடியாது. ஆனால் இந்த முஃதஸிலாக்கள் என்ன சொல்கின்றார்கள், அது கட்டாயம். நன்மை செய்தால் அதுக்கு கூலி கொடுப்பது கட்டாயம், தீமை செய்தால் அதற்கு தண்டனை கொடுப்பது கட்டாயம் என்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். இவ்வாறு கட்டாயம் என்று சொல்வது சுன்னத் ஜமாத்துடைய நிலைப்பாடல்ல. மாறாக சுன்னத் ஜமாத்துடைய நிலைப்பாடு அது அல்லாஹு தாலாவுடைய விருப்பத்தை பொறுத்ததாகும். அவனுடைய விருப்பம், அவனுடைய நாட்டம் எவ்வாறு இருக்கின்றதோ, அவனுடைய விருப்பம் எவ்வாறு இருக்கின்றதோ அந்த அடிப்படையில் தான் அவன் செயல்படுவான். இதுதான் சுன்னத் ஜமாத்துடைய அகீதாவாக இருக்கின்றது. ஏழாவது அடிப்படையை பின்வருமாறு சொல்கின்றார்கள். தான் அடியார்களை தான் நாடிய விதத்தில் செய்வது அவனுக்கு தகுமானதாகும். அவர்களுக்கு சாதகமானதைத்தான் செய்ய வேண்டும் என்பது அவன் மீது கட்டாயமல்ல. அதாவது அல்லாஹு தாலா அவனுடைய நாட்டத்தின்படிதான் ஒவ்வொருவருடைய காரியங்களும் நடைபெறுகின்றது. இவ்வாறு ஒவ்வொருவருடைய காரியங்களும் நடைபெறும் பொழுது அதிலே ஒவ்வொருவருக்கும் எது நல்லதோ அதைத்தான் அல்லாஹு தாலா செய்ய வைக்க வேண்டும் என்று சொல்லி அவனுக்கு கட்டாயம் கிடையாது. மாறாக தன் அடியார்களை தன் நாடிய விதத்தில் செய்வது அவனுக்கு தகுமானதாகும். அவன் ஒவ்வொருவரையும் சிலருக்கு அறிவை கூட கொடுக்கலாம், சிலருக்கு அறியை அறிவை குறைய கொடுக்கலாம், சிலருக்கு வசதி வாய்ப்பை கொடுக்கலாம், சிலருக்கு வசதி வாய்ப்பை கொடுக்காமல் இருக்கலாம், அல்லது ரெண்டு சிலருக்கு எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கலாம், அல்லது சிலருக்கு சிலதை கொடுக்காமல் இருக்கலாம். இது எல்லாமே அவனுடைய நாட்டப்படிதான் நடக்குமே தவிர அதிலேயும் அவர்களுக்கு எது சாதகமானதோ அதை மட்டும்தான் செய்ய வேண்டும் அல்ல. ஒரு நோயை கொடுப்பதாக இருந்தாலும் ஒரு ஆபத்தை கொடுப்பதாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது அவனுடைய நாட்டப்படிதான் நடக்குமே தவிர அடியார்களுக்கு சாதகமானத்தை மட்டும்தான் அவன் செய்ய வேண்டும் என்று சொல்லி நிபந்தனை கிடையாது. எட்டாவது அசலை சொல்கின்றார்கள், அல்லாஹ்வை அறிவதும் அவனுக்கு வழிபடுவதும் அவன் நம்மீது விதியாக்கியதை கொண்டாகும், நம்முடைய அறிவை கொண்டல்ல. இன்று சில மார்க்க சட்டத்திட்டங்கள் அது புத்திக்கு உகந்ததல்ல, அதை புத்தியால் அங்கீகரிக்க முடியாது என்ற காரணத்தினால் சிலர் அதை செய்யாமல் இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால், இந்த தௌஹீதுவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பல ஹதீஸுகள், இது புகாரி முஸ்லிம்லே வரக்கூடிய சஹீஹான ஹதீஸாக இருந்தாலும் சரி, அது புத்திக்கு ஏற்ப ஏற்குதில்லை, அதை புத்தி ஏற்க ம ஏற்க மறுக்கிறது. அதாவது அவர்களுடைய புத்தியை ஏற்க மறுக்கிறதை அல்லாமல் உண்மையான ச சீரிய சரியான புத்தி உள்ளவர்களுக்கு அது பிழையாக விளங்கவில்லை. முன்னைய இமாம்கள் எல்லாம் அந்த ஹதீஸ் சரி, அது மார்க்கத்துக்கு உட்பட்டது, அது மனித புத்திக்கு உட்பட்டது என்பதை சரியான முறையிலே விளங்கப்படுத்தியிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் அவர்களுடைய குறுகிய அந்த மந்த புத்திக்கு அது சரியாக படாததன் காரணமாக அதை பிழை என்று சொல்கின்றார்கள். ஆனால் அது சுன்னத் ஜமாத்துடைய அகீதா கிடையாது. எனவே அந்த அடிப்படையிலே அல்லாஹ்வை அறிவதும் அவனுக்கு வழிபடுவதும் அவன் நம்மீது விதியாக்கியதை கொண்டாகும். அல்லாஹ்வை நாங்கள் வணங்க வேண்டுமாக இருந்தாலும் அவனுக்கு வழிபட வேண்டுமாக இருந்தாலும் அவன் எந்த வழியை காட்டியிருக்கின்றானோ அதை படித்தான் நாங்கள் செய்ய வேண்டுமே தவிர எங்களுடைய அறிவை வைத்து அது நல்லம் இது நல்லம், அப்படி நாங்கள் வணங்குவோம் இப்படி நாங்கள் வணங்குவோம் என்று சொல்லி எமக்கு தீர்மானிப்பதற்கான அதிகாரம் கிடையாது. எனவே அல்லாஹு தாலா அவன் எவ்வதை காட்டித் தருகின்றானோ அந்த வழியிலே தான் அவனை வணங்க வேண்டுமே தவிர எமது அறிவுக்குப்பட்டதை வைத்து அல்லாஹ்வை வணங்க முடியாது. இதிலே அடுத்ததாக ஒன்பதாவது அசலை இங்கே சொல்லித் தருகின்றார்கள். நபிமார்களை அனுப்புவது அல்லாஹ்வுக்கு அவசியம் அல்ல என்று சொல்லக்கூடாது. நபிமார்களை அனுப்புவது அல்லாஹ்வுக்கு கட்டாயம் இல்லை என்று சொல்லக்கூடாது. ஆனால் இந்த பராஹிமா என்ற கூட்டம் இதற்கு மாற்றமாக கூறுகின்றனர். அதாவது அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா ரசூல்மார்களை அனுப்புவது அவனுக்கு கட்டாயம் இல்லை என்று சொல்கின்றார்கள். அதுக்கு இங்கே ஒரு உதாரணம் சொல்கின்றார்கள். வைத்தியனுடைய சொல்லுக்கு வழிபட்டால் நோய் சுகமடைவது போல் நபிமார்களுடைய சொல்லுக்கு வழிபட்டால் மறுமையில் தண்டனையை விட்டும் சுகமடையலாம். எனவே அந்த அடிப்படையிலே நபிமார்கள் வருவதன் மூலமாகத்தான் அது எமக்கு ஆரோக்கியத்தையும் எமதுக்கு சரியான வழியையும் காட்டித் தருகின்றது. அதைத்தான் நமக்கு ஒரு உதாரணமாக சொல்கின்றார்கள். ஒரு வைத்தியரிடம் சொன்னால் வைத்தியரிடம் சென்று அந்த வைத்தியர் என்ன ஆலோசனையை வழங்குகின்றாரோ அந்த ஆலோசனைப்படி நாங்கள் செல் செயல்பட்டால் அது எமக்கு நலவாகத்தான் அமையும். அந்த ஆலோசனையை நாங்கள் ஏற்க மறுக்கும் போது, அது நாங்கள் அவர் தரக்கூடிய மருந்துகளை அருங்க அருந்தாமல் இருக்கும் பொழுது, அவர் சொல்லக்கூடிய ஆலோசனைகளை பின்பற்றாமல் இருக்கும் பொழுது அது எமக்கு தீங்கை விளைவிக்கக்கூடியது. எனவே அந்த அடிப்படையிலே நபிமார்களை அல்லாஹு தாலா அனுப்புவது அவனுக்கு அவசியம் அல்ல என்று சொல்லக்கூடாது. அப்படியானால் நபிமார்கள் வருவதன் மூலமாக அது மக்களுக்கு அதிலே நலவு இருக்கின்றது. அந்த நபிமார்களுடைய வழிகாட்டலிலே தான் மக்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நலவுகளும் இருக்கிறது என்பதை புரிய வேண்டும். இதற்கு மாற்றமாக இந்த பராஹிமா போன்ற வழிகட்ட சிந்தனை பிரிவாளர்கள் என்னென்ன கருத்துக்களை சொல்கின்றார்களோ அவைகளை நாங்கள் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் இன்றைய இந்த பாடத்திலே ஆறாவது அசலையும் ஏழாவது அசலையும் எட்டாவது அசலையும் ஒன்பதாவது அசலையும் நாங்கள் அடிப்படை விதிகளையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அல்லாஹு தாலாவுடைய செயல்களை தனிப்படுத்துதல் என்ற இந்த தலைப்பிலே அதில் உள்ளே வரக்கூடிய ஒன்பது அடிப்படை விதிகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் பத்தாவது அடிப்படை விதியை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதைத்தான் இங்கே சொல்கின்றார்கள். இது நபிமார்களோடு சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கின்றது. அதிலேயும் எங்களுடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொடர்புபட்ட விடயமாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபிமார்கள் அனைவருக்கும் முத்திரையானவர்களாக அனுப்பியிருக்கின்றான். எங்களுடைய நபி இறுதி நபியாக அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு பின்னர் நபிமார்கள் வரமாட்டார்கள். அவர்கள் தான் இறுதி நபி என்பதை நாங்கள் நம்ப வேண்டும். ஆனால் இன்று எமது நாட்டிலேயும் ஏனைய உலக நாடுகளிலேயும் இந்த காதியானிகள் அல்லது அஹ்மதியாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களுடைய அந்த குலாம் ரசூல் என்று சொல்லக்கூடியவர் தான் இறுதி நபி என்பதாக வாதிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகும் நபி வர நபிமார்கள் வர முடியும், வந்திருக்கிறார்கள், அதுதான் அவர்களுடைய தலைவர் என்று இன்று பிரச்சாரம் செய்யக்கூடிய இந்த பிரச்சாரம் பல ஊர்களிலே பரவி கொண்டிருக்கின்றது. அதை ஏமாற நம்பி ஏமாறக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அதைத்தான் இங்கே சொல்கின்றார்கள். அல்லாஹு தாலா நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களை அனைவருக்கும் முத்திரையானவர்களாக அனுப்பியிருக்கின்றான். அடுத்து சொல்லக்கூடிய விடயம்தான், முந்தின வேதங்கள் சட்டங்கள் அனைத்தையும் மாற்றியவர்களாக அனுப்பி வைத்தான். அதாவது இதற்கு முன்னர் வந்த நபிமார்களுடைய மார்க்கங்கள், அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கமாக இருக்கலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கமாக இருக்கலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கமாக இருக்கலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கமாக இருக்கலாம். அந்த மார்க்கங்கள் அனைத்தையும் சொல்லப்பட்ட நடைமுறையில் உள்ள சட்டங்கள் அனைத்துமே மாற்றப்பட்டு விட்டது. அது இப்பொழுது அதற்கு பதிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு சட்டங்களை கொண்டு வந்தால் அதைத்தான் அமுல்படுத்த வேண்டுமே தவிர அந்த பழைய சட்டங்களை அமுல்படுத்த முடியாது. சில விடயங்களிலே முன்னைய காலத்தில் இருந்த சட்டம்தான் எங்களுடைய மார்க்கத்திலேயும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவ்வாறாக இருக்குமானால் பிரச்சனை இல்லை. அவ்வாறு இல்லாமல் முன்னைய மார்க்கங்களில் சொல்லப்பட்ட சட்டத்துக்கு மாற்றமாக எங்களுடைய மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்குமானால் அதைத்தான் நாங்கள் எடுக்க வேண்டுமே தவிர முன்னைய அந்த நபிமார்களுடைய சட்டத்தை எடுக்கக்கூடாது. இதைத்தான் அந்த கிறிஸ்தவர்கள், யூதர்கள், அவர்களிலே சிலர் உண்மையான கொள்கையிலே உள்ளவர்கள், அதிலே அதிக கிறிஸ்தவர்கள் யூதர்களிலே அதிகமானவர்கள் வழிதவறி போய்விட்டார்கள். அவ்வாறு இல்லாமல் உண்மையாக இருக்கக்கூடியவர்கள் கூட அவர்கள் அல்லாஹ்வை ஏற்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை ஏற்காமல் அவர்களுடைய அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த மார்க்கத்தை அல்லது மூசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த மார்க்கத்தை செய்யக்கூடிய உண்மையான கிறிஸ்தவர்கள், உண்மையான யூதர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அப்படி செய்வது பிழை. ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக நபியாக வந்து அவர்களுடைய இறுதி மார்க்கத்தின் மூலமாக ஏனைய சட்டத்திட்டங்கள் அனைத்தும் மாற்றப்பட்டு விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி நபி. இப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நபியாக ஏற்று அமல் செய்ய முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கத்தை பின்பற்றாமல் மூசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த மார்க்கத்தை பின்பற்ற முடியாது. எனவே அவ்வாறு அந்த யூதர்கள் கிறிஸ்தவர்கள் செய்வதன் காரணமாகத்தான் அவர்களை நாங்கள் பிழையான வழியிலே உள்ளவர்கள் என்பதாக நாங்கள் சொல்கின்றோம். இதைத்தான் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகின்றது. அதைத்தான் இங்கே சொல்லித் தருகின்றார்கள். முந்தின வேதங்கள் சட்டங்கள் அனைத்தையும் மாற்றியவர்களாக நபிகள் நாயகத்தை அல்லாஹு தாலா அனுப்பி வைத்தான் என்று திட்டவட்டமாக நாங்கள் விளங்குவதோடு அதற்கான காரண காரியங்களை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி இருக்கின்றார். இந்த உண்மையை யதார்த்தத்தை புரிவதற்கான அதற்கான அறிவையும் காரண காரியங்களையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தியிருக்கின்றான். எனவே அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் செயல்பட வேண்டும். அதிலேயோ மிக முக்கியமான ஒரு விடயத்தை சொல்கின்றார்கள். அவர்களுடைய சொல் அவனுடைய சொல்லாகவும், நபிகள்மார்கள் நபிகள் நாயகம் சலாசமுடைய சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் பேச்சுக்கள் அது அல்லாஹ்வுடைய பேச்சாக கருதப்படுகின்றது. அவர்களுக்கு வழிபடுவது அவனுக்கு வழிபடுவதாக ஆகிவிட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபடுவது அல்லாஹ்வுக்கு வழிபட்டதாக ஆகிவிடும் என்ற அந்த யதார்த்தத்தை நாங்கள் புரிய வேண்டும். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சு அல்லாஹ்வுடைய பேச்சு, அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுக்கு வழிபடுவது அது அல்லாஹ்வுக்கு வழிபடுவதற்கு சமனானது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே இந்த அல்லாஹு தாலாவுடைய இந்த அஃபால்கள், அல்லாஹு தாலாவுடைய செயல்களை தனிப்படுத்துதல் என்ற விடயத்திலே இந்த பத்து அடிப்படை விதிகள் காணப்பட்டிருக்கின்றது. பத்து அடிப்படை விதிகளை இங்கே சொல்லியிருக்கின்றார்கள். அதை நாங்கள் முடியுமான அளவு தெளிவாக உங்களுக்கு நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். இது சம்பந்தமாக நிறைய விளக்கங்கள் விரிவு நூல்களிலே காணப்படுகின்றது. இது சாதாரணமாக ஒரு பொதுமகனுக்கு இது போதுமான அறிவாக இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே கடந்த தொடரிலும் நாங்கள் சொன்னோம், இது உங்களுக்கு ஒரு புதிய விடயமாக இருக்குமானால், இது சம்பந்தமாக உங்களுக்கு இன்னும் தெளிவுகள் தேவைப்படுமானால் இது சம்பந்தமான தெளிவுகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை மீண்டும் ஒரு முறை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் கலிமாவுடைய ஃபர்லுகள் நான்கு ஃபர்லுகளில் மூன்று ஃபர்லுகளை நாங்கள் படித்திருக்கின்றோம். இஸ்பாத்து தாத்தில்லா, இஸ்பாத்து சிஃபாத்தில்லா, இஸ்பாத்து அஃபாலில்லா. அல்லாஹ்வுடைய உள்ளமையை தரிப்படுத்துதல், அல்லாஹ்வுடைய பண்புகளை தரிப்படுத்துதல், அல்லாஹ்வுடைய செயல்களை தரிப்படுத்துதல் என்ற நான்கு விடயங்களை நாங்கள் இதுவரை நாங்கள் படித்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய தொடரிலே நாங்கள் நான்காவது ஃபர்லாகிய அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது அனைத்தும் உண்மையே என்ற விடயத்தை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே இவைகளை தெளிவாக அறிவதற்கு அல்லாஹு தஆலா எமக்கு துணை புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.